Hi guys, welcome to my channel. ஒரு கணவனுக்கு மனைவி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் ஒரு கற்பனை இருக்கும் அல்லவா? அதை தான் நாம் பார்க்க போகலாம் வாங்க. ஒரு மனைவி வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல, சமைக்கலைனாலும் பரவாயில்ல, சரி இங்கே போனால் போட்டும், சரி சாப்பாடு தானே ஹோட்டலில் வாங்கிக்கலான்னு கூட விட்டுருவாங்க. ஆனால் ஒழுக்கம், முதலில் ஒழுக்கம் எதிர்பார்ப்பாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க, நல்ல ஒழுக்கமாக போடணும்னு பார்ப்பாங்க. பிற ஆண்களிடம் பேசக்கூடாதுன்ற நினைப்பாங்க. முக்கியமாக யூடியூப், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன் மனைவி யாரும் ஒரு சொல் சொல்லிடக்கூடாதுன்று நினைப்பாங்க. ஆனால் கணவன் நல்லா பார்த்து பார்த்து கொள்வான். மனைவி கேட்கறதெல்லாம் வாங்கி தருவாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் கணவனுக்கோ தன் நல்ல மனைவி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் தான் ஒரு ஆண்மகன் நினைப்பான். இந்த மாதிரி ஒரு கணவன் கிடைத்தால், இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைத்தால் என்ன எல்லா கணவன்களுக்கும் ஒரு வரமே. இந்த மாதிரி ஒரு கணவன் கிடைத்தால் எல்லா பெண்களுக்கும் ஒரு வரமே.
பாய்.